சித்த மருத்துவம் என்கின்ற ஒரு அறிவியல் மருத்துவம் இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் மறந்துவிட்டோம். அந்த அறிவியல் மருத்துவத்தை நாம் லேகிய மருத்துவமாக மாற்றிவிட்டோம். சித்த மருத்துவம் என்றால் வந்து தாம்பத்திய குறைபாடு, எனக்கு வந்து விரைப்புத்தன்மை இல்லை, விந்து முந்துதல், இதற்கெல்லாம் லேகியம் தருவார்கள் என்கின்ற நிலையெல்லாம் வந்து உருவாகிவிட்டது. அதுவல்ல, சித்த மருத்துவம் மிகப்பெரிய ஒரு அறிவியல் மருத்துவம். மிளகு இருக்கிறதே, பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். இது ஒரு பழமொழி. விஷத்தை அறுக்கக்கூடிய ஆற்றல் மிளகுக்கு உண்டு. அது நல்ல மிளகாக இருக்க வேண்டும். வணக்கம் என் தமிழ் உறவுகளே, அல்லது தமிழ் நெஞ்சங்களே. எதை சொல்வதென்றே தெரியவில்லை. எல்லா அரசியல்வாதியும் ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து எதை சொல்வதென்று தெரியவில்லை. இருந்தாலும் இருப்பதை சொல்லுகிறேன். தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் உறவுகளே, என் ரத்த சொந்தங்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, பெரியப்பன்மார்களே, சித்தப்பன்மார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, மச்சான்மார்களே, மாமன்மார்களே, பாட்டிமார்களே, பாட்டன்மார்களே, பூட்டிமார்களே, பூட்டன்மார்களே, ஓரகத்திமார்களே, இப்படி தமிழில் வந்து உறவுகள், உலகத்திலேயே உறவுகளை வந்து பிரித்து அதற்கு பெயர் வைத்த ஒரு இனம் வந்து தமிழ் இனம். அப்படிப்பட்ட தமிழ் இனத்தில் சித்த மருத்துவம் என்கின்ற ஒரு அறிவியல் மருத்துவம் இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் மறந்துவிட்டோம். அந்த அறிவியல் மருத்துவத்தை நாம் லேகிய மருத்துவமாக மாற்றிவிட்டோம், வேறொன்றுமே இல்லை. இந்த லேகிய மருத்துவம் சிட்டுக்குருவி லேகியம். சித்த மருத்துவம் என்றால் வந்து தாம்பத்திய குறைபாடு, எனக்கு வந்து விரைப்புத்தன்மை இல்லை, விந்து முந்துதல், இதற்கெல்லாம் லேகியம் தருவார்கள் என்கின்ற நிலையெல்லாம் வந்து உருவாகிவிட்டது. அதுவல்ல, சித்த மருத்துவம் மிகப்பெரிய ஒரு அறிவியல் மருத்துவம். இப்பொழுது பார்த்த இந்த பேசக்கூடிய காலகட்டம் வந்து மழை காலம், பனிக்காலம். இந்த காலத்தில் பொதுவாக சைனஸ் என்கின்ற முகத்தில் நீர் கோக்கும் குறைபாடு, நோய் என்று சொல்ல இயலாதது குறைபாடு, வெயில் காலத்தில் போய்விடுகிறது. மழை காலங்களில் பனிக்காலங்களில் அதிகரிக்கும். எல்லோருக்கும் தெரிந்ததை பேச வேண்டும். தெரியாத ஒரு இலையை பற்றி சொல்லுவதோ, தெரியாத ஒரு பொருளை பற்றி சொல்லுவதோ almaa வேலாயுதத்துடைய வேலை அல்ல. எல்லோருக்கும் தெரிந்ததை சொல்லுகிறோம். மிளகு இருக்கிறதே, பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். இது ஒரு பழமொழி. விஷத்தை அறுக்கக்கூடிய ஆற்றல் மிளகுக்கு உண்டு. அது நல்ல மிளகாக இருக்க வேண்டும். கற்பூரவள்ளி என்கின்ற ஒரு மூலிகை இருக்கிறது. கற்பூரம் வாசனை அடைக்கும் கற்பூரவள்ளி. இது வீடுகளிலே வளர்ப்பார்கள். ஒரு ஐம்பது கிராம் மிளகை எடுத்துக் கொள்ளுங்கள். இது வீட்டில் அவசியம் எல்லோரும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது செய்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பொருள். ஒரு ஐம்பது கிராம் மிளகு எடுத்துக் கொள்ளுங்கள். கற்பூரவள்ளி சாறு, அந்த சாறை வந்து நீங்கள் வந்து இலையை வந்து இடித்து பிழிந்து அந்த மிளகில் ஊற்றுங்கள். மிளகு மூழ்கும் வரை ஊற்றுங்கள். இது வெயில் காலத்தில் தான் செய்ய முடியும். இதை வெயில் காலத்தில் செய்து வைத்துக் கொண்டால் பனி காலங்களிலும் மழை காலங்களிலும் இதை பயன்படுத்தலாம். வெயில் காலத்தில் செய்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பொருள் இது. அந்த ஐம்பது கிராம் மிளகில் கற்பூரவள்ளி சாறு முழுகும் அளவுக்கு ஊற்றி விடுங்கள். வெயிலில் வைத்தீர்கள் என்றால் இந்த மிளகு வந்து இந்த சாறை குடித்து விடும். அப்புறம் மிளகு வந்து காய்ந்து விடும். திரும்பவும் அடுத்த நாள் அந்த கற்பூரவள்ளி சாறை ஊற்றுங்கள். இப்படி மூன்று முறை செய்யுங்கள். மூன்று முறை செய்து நன்றாக மிளகு காய்ந்த பிறகு அந்த மிளகை நன்றாக தூள் செய்து அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பதான் மிக்சி வைத்திருக்கிறீர்களே, அம்மியில் அரைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லையே. அம்மியில் அரைத்தால் உங்களுக்கு கை வலிக்கும். கை வலித்தால் அப்புறம் மருத்துவரிடம் போக வேண்டும். அவர் ஊசி போடுவார், மாத்திரை கொடுப்பார், எம்ஆர்ஐ எடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் பல வேலைகள் இருக்கிறது. இந்த அம்மி அரைத்தால் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புஜங்கள் வந்து வலுவாக இருக்கும். இதை வந்து அம்மி அரைப்பதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நாம் செய்வதற்கு தயாராக இல்லை. பட்டனை தட்டினால் எல்லாம் வந்துவிடும். அப்படித்தான் ஒரு மாத்திரை கண்டுபிடித்து கொடுத்தான் என்றால் எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள். ஒரு மாத்திரை போட்டால் ஒரு மாதம் சாப்பிட வேண்டாம் என்று சொன்னால் எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த கற்பூரவள்ளி இலை சாறு மிளகில் ஊற வைத்து அந்த ஊற வைத்த மிளகை காய வைத்து மூன்று முறை அப்படி செய்ய வேண்டும். செய்து அந்த மிளகு தூளை அரைத்து வைத்துக் கொண்டு அதை குழந்தைகள் என்று சொன்னால் ஒரு ஒரு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அப்படி என்று சொன்னால் ஒரு சிட்டிகை தேனில் கலந்து கொடுங்கள், இரு வேளை கொடுங்கள். ஒரு மூன்று வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் என்று சொன்னால் இரண்டு சிட்டிகை தேனில் கலந்து கொடுங்கள். நக்கி தான் சாப்பிட வேண்டும். பெரியவர்கள் வந்து அரை தேக்கரண்டி அளவிற்கு தேனில் குழைத்து காலை மாலையும் உணவுக்கு பிறகு சாப்பிட்டு வந்தால் சைனஸ் வந்து உங்களுக்கு வந்து போயிடும். இந்த அடிக்கடி தும்மல் வருவது, அடுக்கு தும்மல் வருவது, மூக்கு ஒழுகி கொண்டிருப்பது, தலைவலி, ஒற்றை தலைவலி, இவைகளெல்லாம் தலை பாரமாக இருப்பது, இவைகளெல்லாம் இந்த மிளகு கற்பூரவள்ளி வீட்டு வைத்தியத்தில் சரியாகும். இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். மிளகு எல்லோருக்கும் தெரியும், கற்பூரவள்ளியும் எல்லோருக்கும் தெரியும். இது சாப்பிட்டால் ஒன்றும் செத்து போய்விட மாட்டோம். இதெல்லாம் வந்து நம் பாட்டன் பூட்டனுடைய வைத்தியம், தமிழனுடைய அறிவியல் வைத்தியம். அதனால் இதை தைரியமாக நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்டிலேயே செய்து வைத்துக் கொள்ளலாம். மருத்துவரிடத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக சைனஸ் இதில் வந்து தீரும். இது சித்தருடைய அறிவியல். அதனால்தான் இவ்வளவு ஆணித்தரமாக சொல்லுகிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.